இந்த வீடு வந்து ஒத்திக்கு இருக்குது. 3 பெட்ரூம் வீடு, டூப்ளெக்ஸ் மாடலில் கட்டியிருக்காங்க. 2 பெட்ரூம் கீழே வந்துடும், ஒரு பெட்ரூம் மேலே இருக்குது. 3 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. பாத்ரூம் 3 இருக்குது. 2 வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. மூணுமே அட்டாச்சு. ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. அது வந்து இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு 3 பெட்ரூம் வீடு, கார் பார்க்கிங் இருக்குது. வீட்டோட லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூரில் வரும். கோயம்புத்தூரில் மணியம்பாளையம்ன்ற ஏரியாவில் வரும். ஒத்தி அமௌண்ட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12 லட்சம். வீட்டோட வாசல் கிழக்கு வாசல். ஒத்தி அமௌண்ட்டு 12 லட்சம். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. தண்ணி வசதியெல்லாம் நல்லாயிருக்கும். வீடு புது வீடு தான். பைக் நிப்பாட்டுறதுக்கு தனியாக இடம் இருக்குது, நிப்பாட்டிக்கலாம். கார் நிப்பாட்டுறதுக்கு தனியாக இடம் இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. அப்படி நாங்கள் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மெம்பர்ஷிப் ஆகிட்டு தொடர்பு கொள்ளுங்கள்.